பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்றாவது வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்ளுவாய். எப்பொழுது? எப்பொழுது அறிந்து கொள்ளுவோமா? தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை அல்லது அதிசயத்தை அல்லது ஒரு மகிமையான காரியத்தை நம்முடைய வாழ்விலே செய்யும் போது நாம் அறிந்து கொள்ளுவோமா? என்ன அறிந்து கொள்ளுவோம்? நான் காத்திருந்தனே அவருடைய பாதத்துல, அது வீண் போகல, அது வீண் போகல. பிரியமானவர்களே, அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவங்களுக்கு என்ன இல்லை? வெட்கம் இல்லை. அவங்க வெட்கப்படுவது இல்லை. பிரியமானவர்களே, காத்திருக்கணும். சிலருக்கு பார்த்தா ஒரே அவசரம், ஐயோ இது முடியலையா அது, அது முடியலையா இது, அது இது அது, ஒரே ஓட்டம், ஒன்று முடியாது. பிரியமானவர்களே, ஒரு காரியத்துக்காக நம்ம உழைக்கும் பொழுது அல்லது முயற்சி பண்ணும் பொழுது அது முடியும் வரைக்கும் அவருடைய பாதத்துல நம்ம காத்திருக்கணும். அவருடைய சமூகத்துல நம்ம அமர்ந்திருக்கணும். அவருக்காக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. ஜெபத்தோடு காத்திருக்கணும். உபவாசத்தோடு அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க கூடுமானால் நம்ம வெட்கப்பட மாட்டோம். அவருடைய வார்த்தை வரும் வரை காத்திருக்கணும். அவர் நமக்கு வார்த்தை மூலமோ தரிசனங்கள் மூலமோ சொப்பனங்கள் மூலமோ மறு உத்தரவு கொடுப்பார். கொடுக்கும் வரை காத்திருந்தால் நம்ம வெட்கப்பட மாட்டோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல இரட்சகரே, ஆவியானவரே, ஐயா உம்முடைய பாதத்துல உமக்காக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவது இல்லை அப்படிங்கிறத நாங்க அறிந்து கொள்வோம். எப்பன்னா எங்களுடைய காத்திருப்புக்கு நீங்க பதில் கொடுக்கும் போது நாங்கள் அறிந்து கொள்வோம். நாதா, இந்த நாட்களிலே நாங்கள் காத்திருந்த நாட்களுக்கு நீங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சு எங்களுக்கு பதில கொடுத்துடுறீங்கப்பா, வெற்றியை கொடுத்து விடுகிறீரப்பா. நாங்கள் வெற்றியை எடுத்துக் கொள்கிறோம், நாங்கள் ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்கிறோம். எங்களுடைய காத்திருப்புக்கு பதில் தாரும் நாதா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.